ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி தவெகல வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வருது. அதை பற்றியும் அதே மாதிரி Annamalai மற்றும் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்பின் பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதிமுக மற்றும் திமுக இவங்களுக்கு நடுவில் மட்டும்தான் போட்டி இருந்துச்சு. நாம் தமிழர் வந்து நாங்கள் அதிமுக திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டாலுமே கூட பெருசாக அவங்களால ஒரு இடம் கூட வந்து ஜெயிக்க முடியலை. ஒரு மாற்று அரசியலை Seeman தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வந்தார். ஆனால் இந்த முறை நான்கு முனை போட்டி வந்து இருக்க போகுது. அதில் வந்து ப கடுமையான ஒரு போட்டியை நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ சமீபத்தில் அதிமுகவில் சீனியராக இருந்த செங்கோட்டையன் வந்து Vijay கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ அந்த மாதிரி திமுக அதிமுகவில் சீட்டு கிடைக்காம அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா TVK பக்கம் போவதற்கான வாய்ப்பு தான் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா Seeman தொடர்ந்து அதிமுக திமுகவை தான் கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் கூட கண்டிப்பாக போக மாட்டாங்க, அவர் கட்சிக்கு போக மாட்டாங்க. அப்போ மாற்று ஆப்ஷன் பார்க்குறப்ப Vijay கிட்ட தான் வந்து வராங்க. அந்த மாதிரி தான் அரசியல் களம் இப்போ வந்து மாறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீட் வந்து கொடுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி இவங்க வந்து திமுக தரப்பு வந்து சீட்டு கொடுக்கலங்கிற பட்சத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணையலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இந்த முறை வந்து ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவலி என்னவா இருக்கும் அப்படின்னா, ஸ்டாலினுடைய திமுக கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. கடந்த முறை மாதிரி இல்லாமல் இந்த முறை அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள், அது வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை அதிகமாக சீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் திமுக ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட், ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி இப்போதைக்கு கிடையாது. அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் இருக்காங்க. Vijay வந்து தனித்து நின்றுட்டு இருக்காரு. மீதி இருக்கக்கூடிய தேமுதிக, பாமக இவங்கெல்லாம் வந்து யார் கூட இணைவாங்க அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் தான் வந்து தெரியும். அப்போ அதில் ஏதாச்சும் இன்னொரு கட்சி திமுக கூட்டணிக்கு உள்ளே வருதுன்னா அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணும். அப்போ அதனால வந்து கூட்டணி கட்சிகள் அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு சீட்டை ஒதுக்கக்கூடிய ஒரு நிலைமையில திமுக வந்து கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சில கட்சிகள் திமுகலேருந்து வெளில வரலாம். அதில் இந்த முஸ்லீம் லீக் கட்சிகள் மாதிரி சிறிய கட்சிகள்லாம் வெளில வரும். அந்த மாதிரி வெளியே வரக்கூடிய கட்சிகள் நிச்சயமாக TVK பக்கம் போவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் வந்து இருக்குது. இன்னொரு புறம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா, கோவையில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் Annamalai மற்றும் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திச்சிருக்காங்க. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனால் அதிமுகவில் அவர் வந்து சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி தான் EdappadiPalaniswami தொடர்ந்து காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காரு. செங்கோட்டையனே வந்து போனால் போகட்டுங்கிற மாதிரி எடப்பாடி வந்து கண்டுக்கல. அப்படி இருக்கிறப்ப திரும்ப ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இப்போ சமீபத்தில் ஓபிஎஸ் வந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கே ரெண்டு நாள் இருந்து அமித்ஷா வந்து சந்திச்சார். அது அரசியலில் வந்து முக்கியமான ஒன்றா பார்க்கப்பட்டுச்சு. அவர் வந்த கையோட Annamalai போயிட்டு அமித்ஷா வந்து சந்திச்சார். இங்கே மதுரையில் வந்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்க இந்த சமயத்தில் கூட Annamalai வந்து Annamalai வந்து அந்த சந்திப்பை வந்து நடத்தினார். இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து சந்திச்சு சால்வை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காங்க.
இப்போ Annamalai டெல்லி போனதற்கான முக்கியமான காரணம் எப்படியாச்சும் இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரையும் வந்து உள்ளே கொண்டு வரணும், அந்த பொறுப்பை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு டெல்லி தலைமை Annamalai க்கு சொன்னதாக வந்து சொல்லப்படுது. ஆனால் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இவங்க ரெண்டு பேரும் வந்து எடப்பாடியை முதல்வர் ஆக விடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. எடப்பாடியை அவங்கள கட்சியில் சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். அந்த மாதிரி பிரிஞ்சிருந்துச்சுன்னா அது பாஜக கூட்டணிக்கு சிக்கல் அப்படிங்கிறதுனால தான் அவங்கள உள்ளே கொண்டு வர பாஜக தரப்பு அந்த அளவுக்கு வந்து மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் சடனாக வந்து ஓபிஎஸ் வந்து புதிய கட்சியை கூட வந்து தொடங்கலாம், தொடங்கி அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவு வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாற்று வழிகளை பற்றி எப்படியாச்சும் யோசித்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லி தலைமை வந்து ஒரு முக்கியமான ஒர்க்கை Annamalai க்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.